பெந்தேகோஸ்தே பரிசுத்தம் என்பது உன்னதமான ஒரு வார்த்தையாகும். பெந்தேகோஸ்தே பரிசுத்தம் என்ற வார்த்தை இல்லை. ஆனால் கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் என்றால் நம்ம என்ன நினைப்போம்? நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நமக்கு இடைஞ்சல் பண்றவங்க, இப்படி நினைப்போம். அது சத்துருக்கள் கிடையாது. உங்களை பரிசுத்தமா வாழ விடாம தடுக்கிற பாவங்கள், குற்றங்கள், நமக்குள்ளே இருந்து வரக்கூடிய சத்துருக்கள், நம்ம சூழ இருக்கிற சத்துருக்கள், நம்முடைய சரீரத்திலே இருக்கிற சத்துருக்கள், நம்முடைய சரீர கண்களை பயன்படுத்தும் சத்துருக்கள், கண்களின் இச்சையை கொடுக்கும் சத்துருக்கள், ஜீவனத்தின் பெருமையை கொடுக்கும் சத்துருக்கள், மாம்சத்தின் இச்சையை கொடுக்கும் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள். என்னை ஜெபிக்க விடாத சத்துருக்கள், என்னை பரிசுத்தமாய் வாழ விடாத சத்துருக்கள் எனக்கு எவ்வளவு பெருகி இருக்கிறார்கள். இதுதான் உண்மையாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. முதலாவது நமக்கு வரக்கூடிய சத்துருக்கள், பாவ சோதனைகள், இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது பாவ சோதனை, இதிலிருந்து ஓட வேண்டும். விக்கிரகங்களுக்கு விலகி ஓடுங்கள், உலகத்தினுடைய வேஷத்தை விட்டு விலகி ஓடுங்கள், பாவத்தை விட்டு விலகி ஓடுங்கள். லோத்து ஓடினது போல ஓடுங்கள். யோசேப்பு பாவத்தை விட்டு விலகி ஓடினான். அந்த மாதிரி வாழ வேண்டியது பரிசுத்தவான்களுடைய கடமையாகும். உங்களுக்கு வரக்கூடிய பாவ சோதனைகளை நீங்கள் உண்மையாய் உணர்ந்தீர்களானால், உபவாசம் பண்ணுவதற்கு தேவனுடைய வீட்டுக்கு ஓடி வரும் பொழுதோ அல்லது ஆராதனைக்கு ஓடி வரும் பொழுதோ நீங்கள் மணவாளனிடத்திலே அந்த புகாரை சொல்லுவீர்கள். மணவாளனே, எனக்கு சத்துருக்கள் நிறைய பெருகி இருக்கிறார்கள், நான் பரிசுத்தமாக வாழ முடியாதபடி என்னை இவ்வளவோ சோதிக்கிறார்கள். என் சரீரத்திலே சோதனைகள் உண்டு, என் கண்களிலே சோதனைகள் உண்டு, என் வீட்டிலே சோதனைகள் உண்டு, என் வீட்டாரே சத்துருக்களாய் இருக்கிறார்கள், என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியவில்லை. என்னை தூண்டுகிற நண்பர்கள், பரிசுத்தமாய் வாழ முடியாமல் என்னை தூண்டுகிற நண்பர்கள், இந்த உலக வேஷங்கள் என்னை அதிகமாய் துயரப்படுத்துகிறது. மணவாளனே, மணவாளனே, நான் வேறு யாரிடத்துல போய் இதை சொல்ல முடியும், உம்மிடத்திலே சொல்லுகிறேன் என்று ஒரு மணவாட்டி மணவாளனிடத்திலே புகார் சொல்லுகிற சூழ்நிலைமைதான். உங்களுக்கு விரோதமாய் வரக்கூடிய பாவ சோதனைகளை நீங்கள் மணவாளனிடத்திலே அழுது கொண்டு சொன்னீர்களா? அதற்கென்று உபவாசம் இருந்து தேவனுடைய சமூகத்திலே கிடந்தீர்களா? மணவாளனிடத்திலே முறையிடுங்கள். நாகரீக பட்டணங்களிலே சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள். அது சத்துரு என்றே அவர்களுக்கு தெரியாத அளவுக்கு மூடப்பட்டிருக்கிறது. தீர்க்க தரிசன வரம் வேணும் என்று கேட்டுக்கொண்டு அல்லது வேறு வரங்கள் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறதை பார்க்கிலும் பாவத்தை நான் ஜெயிக்கணும், அதையே எனக்கு ஒரு வரமாக தந்தால் போதும் என்று நாம் கேட்கிறது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த நாட்களிலே நாம் எச்சரிப்பாய் இல்லை என்றால் ஏராளமான பேர் கைவிடப்பட்டு போக வாய்ப்பு இருக்கிறது. நாம பாவ சோதனைகளை ஜெயிக்கிறதற்கு நமக்கு வேண்டிய கிருபை கிடைப்பதற்கு தான் உபவாசம் பண்ணணும். அவனவன் தன்னை காத்துக்கொள்ள வேண்டும். தேசத்தில் இனி சுபாவ அன்பு இருக்காது. பாவம் பெருகி கொண்டிருக்கும், அறிவு பெருத்து போகும். அறிவு பெருத்து போனதினாலே ஆராய்ச்சியிலே இருப்பார்களே தவிர அர்ப்பணிப்பிலே இருக்க மாட்டார்கள். வேறு யாரும் எனக்கு வேண்டியது இல்லை என்கிற அர்ப்பணிப்பான இதயம், மணவாட்டியினுடைய இதயம் மணவாளனுக்கு தெரியும். நாம் ஒரு புறா, அந்த புறா எவ்வளவு கஷ்டப்படுகிறது என்று மணவாளனுக்கு தெரியும். எவ்வளவு கரைகளை அது தாங்கும், எவ்வளவு தாங்குவீங்க நீங்க, எப்படி நீங்க பரிசுத்தமா வாழ்வது முடியாததுனாலே கர்த்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் என்று ஆண்டவர்கிட்ட வந்து, மணவாளனே என் நிலையை பாரும், நான் மணவாட்டி, புறா என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற உலகம் சொல்லி அழுகிறது தான் உபவாசம். இங்க வந்து புலம்பி அழுது ஜெபித்து என்னை இந்த பாவ கையிலிருந்து தப்புவித்தரலும், இந்த அக்கிரமத்தின் கையிலிருந்து தப்புவித்தரலும், இந்த இச்சைகளின் கையிலிருந்து தப்புவித்தரலும், இந்த ஜீவனத்தின் பெருமையிலிருந்து என்னை தப்புவித்தரலும், இந்த மாம்சத்தின் இச்சைகளிலிருந்து என்னை தப்புவித்தரலும் என்று சொல்றது தான் உபவாசம் இருக்கணும். உபவாசம் பண்ணி நம்மை ஒடுக்கி தேவ சமூகத்தில் காத்திருந்து மணவாளனுடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும். ஆக முதலாவது பாவ சோதனைகளை மணவாளனிடத்தில் அழுது அழுது சொல்லுகிற பழக்கம் இருக்க வேண்டும். உலகம் உன்னை அடிக்கிறது, உன்னை கேலி பண்ணுகிறது, உன்னை கொலை பண்ண பார்க்கிறது, கரைப்படுத்த பார்க்கிறது. நீ ஓடி தாயினிடத்தில் வருகிறாய். பிள்ளைகளை தாய் எப்படி தேற்றுமோ அதுபோல தான் சியோனிலே கர்த்தருடைய பிள்ளைகள் தேற்றப்படுகிறார்கள். உன் நேசர் அந்த நேரத்தில் உன்னை தேற்றுவார். ஏதோ உனக்கு பண கஷ்டம் இருக்கு, அதை தேற்றுறதுக்கு அவர் கிடையாது. பொய்களை நம்புவதை விட்டு விடுங்கள். உண்மை என்ன என்றால் நீ பரிசுத்தமா வாழும். அடுத்து நம்முடைய விருப்பங்களை அர்ப்பணிக்க. நம்ம எல்லாருக்கும் விருப்பம் இருக்குது, ஆசைகள் இருக்கு. அந்த ஆசைகளை சிலுவையில் அறையிற ஒரு வழக்கம் இல்லைன்னு சொன்னா நம்ம பரிசுத்தமா ஒன்றும் வாழ முடியாது. அந்த ஆசைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். நம்முடைய ஆசைகளை, நம்முடைய விருப்பங்களை கட்டுப்படுத்துகிறவர்களை நாம் புகழ வேண்டும். அவர்கள் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட தூதர்கள், நம்மை காப்பாற்றுவதற்கு அவர்கள் ஏற்பட்ட தூதர்கள். நான் விரும்பினதை என் தாய் கொடுக்கல, நான் விரும்பினதை என் தகப்பன் கொடுக்கல, நான் விரும்பினதை குடும்பம் கொடுக்கவில்லை சொல்லக்கூடாது. நீ விரும்பினதை கொடுக்காம தேவன் தடுக்கும்படித்தான் உனக்கு குடும்பத்தை கொடுத்தார். நீ விரும்பின விருப்பம் தவறு. உன் ஆசைகள் எல்லாம் உன்னை மோசம் போக்கக்கூடிய ஆசைகள். ரட்சிக்கப்பட்டவன் தன் ஆசைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறான். அதான் ரட்சிக்கப்பட்டவன். ஆண்டவரே விருப்பமா இருக்குது அப்படிம்போம். ஆனாலும் ஆண்டவரே இதை நான் சிலுவையில் அறையிறேன், உமக்கு சித்தமானா தான் அது, இல்லைன்னா வேண்டாம். ஒரு மாதம் கழிச்சு நம்மளோட பேசுவாரா? இல்லை, அந்த க்ஷணமே பேசுவார், இது வேண்டாம் உனக்கு. நம்ம மனசாட்சியை ஆண்டவர் அந்த அளவுக்கு வெளிச்சமாக வச்சிருப்பார். கர்த்தரே வந்து நம்மகிட்ட பேச தேவையில்லை. ரட்சிக்கப்பட்டவன் ஒரிஜினல் மனசாட்சி அவனுக்குள்ள விழித்திருக்கும். உள்ளுக்கு ஒரு பெரிய விளக்கு எரியும். சொல்லுவோம், இந்த விஷயம் வேண்டாம், இது கர்த்தருக்கும் பிரியம் கிடையாது, விருப்பம் கிடையாது. இன்னைக்கு மக்கள் எப்படி இருக்காங்கன்னா இது கர்த்தருக்கு பிரியமா இல்லையான்னு கண்டுபிடிக்கவே தெரியாம இருக்கிறான். ஆகவேதான் நீங்கள் எச்சரிக்கையா இருந்து உங்க ஆசைகள் உங்கள் விருப்பங்கள் கர்த்தர் பார்த்து நிறைவேற்றுனா நிறைவேற்றட்டும். அவர் சொல்லுவார், உன் மன விருப்பத்தின்படி நான் தந்துடுவேன். அதுக்காக நீங்க கேட்டதெல்லாம் அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா அது அவ்வளோ அக்கிரமம், அது பாவம், அது இன்னொருத்தரை பாதிக்கும் விஷயம், இன்னொருத்தரை அழ வைக்கும் விஷயம். இன்னொருத்தரை பாதிக்கிறது ஆசீர்வாதம் நீங்க நினைக்க கூடாது. நம்ம எல்லாருக்கும் ஆசை வரும். ஆனா அந்த ஆசைகளெல்லாம் இயேசு கிறிஸ்துவிட்ட வந்து சொல்லி, ஆண்டவர் இப்படி ஆசைப்படுறேன், என் ஆசையை தீர்த்து வைக்கணும் வேணும், அவர்கிட்ட கேட்கணும். வேண்டான்னா அவரே சொல்லுவார். அவரா அனுப்பலன்னா முடியாது. நமக்கு ஆசை இருக்குது, நம்ம விருப்பம் இருக்குது, ஆனா அதை நோக்கி போக விடாம நம்ம விருப்பங்களை அடக்குற அபிஷேகம் அதை ஆண்டவர் இயேசு நமக்கு ஆவியானவர் மூலமாக தருகிறார். அப்புறம் நம்ம ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்ட உடனே ஞானஸ்நானம் எடுத்துடுறோம். ஞானஸ்நானம்னா என்ன? நம்முடைய பழைய மனுஷனை கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணுதல், அதுதான் ஞானஸ்நானம். ஆகவே பழைய மனுஷன் இருக்கக்கூடாது, பழைய சுபாவம் இருக்கக்கூடாது, பழைய ஆசைகள் இருக்கக்கூடாது, பழைய பாதைகள் இருக்கக்கூடாது, பழைய விக்கிரக ஆராதனைகள் இருக்கக்கூடாது. இயேசு கிட்ட வந்தா எல்லாமே புதுசா மாறிடணும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் எல்லாம், அதை நீங்க ட்ரை பண்ணுங்க. பழையவைகள் எல்லாம் என்கிறத நீங்க சாதாரணமா எடுத்துக்கிடாதீங்க. பழையவைகள் எல்லாம் ஒழிச்சு கட்டுனீங்களா? பழைய ஆசைகளை ஒழிச்சு கட்டுனீங்களா? வெள்ளம் போல சத்துரு போய் கொண்டிருக்கிறான். நீங்க ஏன் வெள்ளத்துக்குள்ள போய் அந்த இச்சைகளை நீங்க இழுக்கணும்? அதை இதெல்லாம் ஏன் போடணும்? ஒரு கர்த்தருடைய பிள்ளை பயபக்தியா இருக்கக்கூடாதா? ஆனா இயேசு அப்படி இல்லையே. நீ ஒரு தப்பு செஞ்சா அழுகிறார், அவர் வருத்தப்படுறார். பழைய மனிதன் செத்துறணும். செத்த பழைய மனிதனை ஞான ஸ்நானத்தின் மூலமா அடக்கம் பண்ணிடணும். திரும்ப அது எழும்பக்கூடாது. ஆனா எழும்பும். பழைய மனுஷன் அப்பப்ப எழும்பும், பழைய குணங்கள் அப்பப்ப வரும், பழைய ஆசைகள் அப்பப்ப எழும்பும், பழைய சுபாவங்கள் அவ்வப்போது எழும்பும். மணவாளன் வேணும், உபவாசம் வேணும், ஜபங்கள் வேணும். ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் பழைய மனுஷன் வந்து தொந்தரவு பண்ணும், பழைய ஆசைகள் தொந்தரவு பண்ணும், பழைய ஜீவனத்தின் பெருமை வந்து தொந்தரவு பண்ணும், பழைய ஜாதி பிரச்சனை வந்து தொந்தரவு பண்ணும். உலகம்னாலே குழப்பம். பாபிலோன், இது மகா பாபிலோன் வேசி. இதுல போய் நீங்க ஆசை வைக்க கூடாது. கிறிஸ்தவன் தன் உலக ஆசைகளை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறான். அப்படித்தான் நீங்க வாழணும். பழைய குணங்கள் வரக்கூடாது. அதுக்கு தான் சிலுவை இருக்கு, அதுக்கு தான் கம்யூனியன் இருக்கு, அதுக்கு தான் உபவாசம் இருக்கு, அதுக்கு தான் சபை இருக்கு. பழைய மனுஷனை ஜெயிக்க விடாம அதை அடக்கணும். நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டான்னு தேவன் சொல்லல. ஆனா பாவ சந்தோஷம் வேண்டான்னு தான் தேவன் சொல்லுகிறார். அல்லேலூயா. பாவத்தோடு உள்ள ரூபாயும் வேண்டாம், பாவத்தோடு உள்ள பதவி வேண்டாம், பாவத்தோடு உள்ள நாகரீகம் வேண்டாம், பாவத்தோடு உள்ள அறிவும் எனக்கு வேண்டாம். அடுத்து தேவனோட வழிகளை நம்ம அறிகிறது தான் பரிசுத்த வாழ்க்கை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு வழியை வச்சிருக்கிறார். விமானம் பறக்கிறதுக்கு கரெக்டா வழி வச்சிருக்கிறான். அதே போல தண்டவாளத்துல போய் கொண்டிருக்க ரயில் ஒழுங்கா போனா தண்டவாளம் விட்டு இறங்கிட்டுனா அது தடம் புரண்டுதுன்னு அர்த்தம். தடம் புரண்ட விசுவாசிகள் நிறைய பேர். நாக்கு தடம் புரண்டுரும், மைண்டு தடம் புரண்டுரும், பரிசுத்த வாழ்க்கை தடம் புரண்டு அதை ஒழிக்கிறதுக்கு பலவித தந்திரங்களை செஞ்சு இப்படியெல்லாம் வாழ்றதை விட பிரதர், ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளும்னு சொல்றது சிறந்தது. ஆண்டவரே இந்த பாவம் என்னை தொடர்ந்து வருது, ப்ளீஸ் என்னை எடுத்துக்கொள்ளும். உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அது பிடுங்கி போடு. அது என்ன அர்த்தம் இப்படி புரிந்து கொள்ளலாம். கண் பாவத்தை பார்க்க விரும்புது சொன்னா உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி ஆண்டவரே என் கண்ணை பிடுங்கி போடும்னு ஜெபம் பண்ணா அந்த பாவத்தை விரும்புகிற கண்ணை தேவன் பிடுங்கி போட்டுருவார். அல்லேலூயா. பரலோகத்தை பார்க்கிற கண்ணை மட்டும் வச்சுட்டு பாவம் செய்கிற கண்ணை பிடுங்கி போடுவார். பரிசுத்தமா வாழ்றதுக்காக தான் பரிசுத்தாவியானவரை கொடுத்திருக்கிறார். அந்நிய பாஷை பேசுற ஒருவராவது ஒத்த பாவம் செய்யக்கூடாது. தெரியாம நீங்க பாவம் செய்தீங்கன்னா அதை யாராவது சொல்லுவாங்க. சொல்லும் போது நீங்க உடனே அடங்கணும், கீழ்ப்படியணும், தேவனுடைய வழிகளை கற்றுக்கொள்ளணும். வாக்கு தத்தத்தை மட்டும் எடுக்காதீங்க. ஏசாயாவுல சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே, என் ஜனத்துக்கு அவர்கள் மேல் ஊருக்கு போய் சொல்ல வேண்டாம். ரட்சிக்கப்பட்டு வந்தவங்களுக்கு அவர்கள் மீறுதலையும் அவங்க தெரியாம மீறிடுவாங்க, எல்லாம் தாண்டிடுவாங்க. யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி. விருப்பமில்லாத ஆட்கள் உண்டு, அவர்கள் கைவிடப்பட்டு போனவர்கள், விழுந்து போனவர்கள். எல்லாரும் பாவம் தான் செய்யறாங்க, நம்ம செஞ்சா என்னன்னு சொல்றவன் விழுந்துட்டான்னு அர்த்தம். அவன் கிருபையில் நின்று விழுந்து விட்டான். விசுவாசிங்கிற பேர்ல உலாவி கொண்டிருப்பான், விழுந்து போனவன். ஊழியக்காரன் பேர்ல அலைவாங்க, விழுந்து போன ஊழியக்காரர்கள். நீங்களும் நானும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும்.
தேவனுடைய வழிகளை அறிய விரும்புகிறார்கள். ஒரு பரிசுத்தமா வாழ்றதுன்னா என்ன? தேவனுடைய வழிகளை அறிய விரும்பணும். என் வழி இந்த வழி, இதெல்லாம் போவேன், அப்படி போக கூடாது. இது சம்பந்தமா தேவனுடைய வழி எது பாஸ்டர்ட்ட கேட்கணும். உங்களுக்கு ஒரு போதகர் வேணும். அதுக்கு தான் ஆண்டவர் போதக வரமுள்ளவங்களை வச்சிருக்கார் சபையில. போதிச்சு அவங்களுக்கு தெளிவுபடுத்து, இப்படி பேசு அப்படி பேசு, பழையதை எடு புதியதையும் எடு, எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சொல்லு. தேவனுடைய வழியை அறிய விரும்புகிறார்கள், அவங்களுக்கு நீ சொல்லு. நீங்கள் தேவனுடைய வழியை அறிய விரும்புகிற காயப்பட்ட மனவாட்டி உங்களை அழுக்காக்குறதுக்கு சுத்தி ஆட்கள் கையில அழுக்க கொண்டு வந்து உங்க மேல தேய்ப்பாங்க. நீங்க தேவனுடைய வழியை அறிய விரும்புறீங்க. ஆனா சிலருக்கு தேவனுடைய வழியை சொல்லி கொடுக்க யாரும் இல்லை. நாங்க உங்க வீட்டுக்கு வந்து தேவனுடைய வழியை சொல்லுவோம்ங்கிற வரைக்கும் காத்திருக்காதீங்க. நாங்க இங்க இருக்கிறோம், வாங்க. நீ எப்படியாவது மணவாளனை பார்க்கணும். மணவாளன் வரும்பொழுது எடுத்துக்கொள்ளப்படணும். எக்கால சத்தம் உங்க காதுல கேட்கணும். மறுரூபம் ஆக வேண்டும். தேவனுடைய வழிகளை அறிகிற விருப்பம் எங்க இருந்து வரும்? அதுக்கு தான் பரிசுத்த ஆவி தேவை. ஆவியானவர் நம்ம நிரப்பப்படும் போது அவர் அந்த விருப்பத்தை நமக்கு தருவார். நீ படுற கஷ்டம் எனக்கு தெரியும், ஆனா நான் ஒரு வழியை வச்சிருக்கிறேன் பாரு. அந்த வழியை அறிய உனக்கு ஒரு விருப்பத்தை கொடுக்குறேன். அந்த விருப்பம் வரும்போது நீ கட்டாயம் தேடி கண்டுபிடிச்ச அந்த என் வழியில நீ நடப்ப, என் வழியில நடந்து வா, நானும் உன்னை வழி நடத்துவேன். நீங்க விரும்பினீங்கன்னா கர்த்தரும் காட்டுவாரு, நாங்களும் காட்டு. விரும்பாத உங்களுக்கு பேச முடியாது. தாகமில்லாத குதிரையை இழுத்து கொண்டு போய் தண்ணி குடின்னா அது நம்மளை எட்டி உதச்சிட்டு தான் போகும். தேவனுடைய வழியை நீங்க அறிய விரும்பினா உங்களுக்கு ஆவியானவர் உங்களோடு பேசுவார். தேவனுடைய வழியை அறியக்கூடிய விருப்பத்தை ஆவியானவரை உங்களுக்கு பெருக பண்ணட்டும். அடுத்தது நம்முடைய சரீர அவயவங்கள், அதெல்லாம் கண்ட்ரோல்ல இருக்கணும். சரீரம் நமக்குரியதே இல்லை. அது இரவலாக இயேசு கிரயம் கொடுத்து வாங்கி கொடுத்த உடம்பு இது. இது அவர் எப்படி கொடுத்தாரோ அப்படியே திரும்ப அவருக்கு கொடுக்கணுமா? அதை உடைச்சி அதை நொறுக்கி அதை வியாதிப்படுத்தி அவர்கிட்ட கொண்டு கொடுக்க கூடாது. எப்படி தேவன் உங்களுக்கு உடம்பை கொடுத்தாரோ அப்படியே மணவாளன் கிட்ட போகணும். ஹல்லேலூயா. உடம்பை கெடுத்து கொள்ளக்கூடாது, சரீரத்தை குடித்து கெடுக்க கூடாது, புகைப்பிடித்து கெடுக்க கூடாது, ஓவரா தூங்கி உடம்பை கெடுக்க கூடாது. இதெல்லாம் பரிசுத்தவான்களுக்கு அழகே கிடையாது. ஓவரா சாப்பிட்டு கிடக்க கூடாது, தகாதவைகளை சாப்பிடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைங்க எவ்வளவு நல்லா இருக்கணும். முந்தி உன் அவயவம் உன்னை தப்பு செய்யறதுக்கு தூண்டுச்சு. இப்ப இயேசுண்ட மகனா மாறி இருக்க, நீ இயேசுண்ட மகளா மாறி இருக்க. இனி உன் அவயவங்களை ஆவியானவருக்கும் கிறிஸ்து இயேசுவுக்கும் கீழாய் கொண்டு வா. அவருக்காக உன் அவயவங்கள் செலவழிக்கப்படட்டும். உடம்பு கர்த்தருக்காக ஆராதனை செய்யணும். தாவீது தன் முழு பலத்தோடு தேவனுக்கு முன்பாக உடம்பு பலத்தை யூஸ் பண்ணி தேவனுக்கு ஆராதனை பண்ணினான் பாருங்க. அவனை 40 வருஷம் ஆளும்படி வைத்தார். நீ 40 வருஷம் ஆளுவியா? அடுத்த 40 வருஷம் நான் பரிசுத்தமாகவே வாழ்ந்து தீரணும், என் பிள்ளைகள் பரிசுத்தமா வாழ்ந்து தீரணும் என்று கர்த்தரிடத்திலே வைராக்கியம் கொள்ளுகிற குடும்ப தலைவர்கள் எழும்பணும், சபை தலைவர்கள் எழும்பணும். நீங்க முன்பு உங்கள் சரீர அவயவங்களை பாவம் செய்யறதுக்கு ஒப்பு கொடுத்திருந்தீங்க, ரட்சிக்கப்பட்டீங்க. இனிமே உங்க சரீர அவயவங்களை தேவனுக்கென்று நீதிக்கு அடிமையா ஒப்பு கொடுங்க. புறப்பட்டு தேவ சபைக்கு வாங்க. இயேசுவை நோக்கி உங்க கால்கள் நடக்கணும். தேவன் எழும்பும் போது நான் என்ன செய்வேன்? கண்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர்களா? கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு அலையக்கூடாது. கண்ணுக்கு கலிக்கம் போடணும், கண்ணை அடக்கணும். குதிரைக்கு கூட இப்படி போடுவாங்க. கிருபேன்னு சொல்லி கூட தாறுமாறா நீ நடக்கிற.
நீ தேவனுடைய கிருபையிலிருந்து ஏற்கனவே விழுந்து விட்டாய். தேவனுடைய கிருபையை கள்ள மார்க்கமாக்கி விட்டாய். தேவனுடைய கிருபையை வேசி மார்க்கமாக்கி விட்டாய். தேவனுடைய கிருபையை காலால் மிதித்து விட்டாய். தேவனுடைய கிருபையை அறிந்தால் நீ கதறி பரிசுத்தத்துக்காக உபவாசிப்பாய், ஏங்கி அழுது தவிப்பாய், ஏக்கத்தோடு பாடுவாய். தாவீது சொல்கிறார், தேவனுடைய வாசல்களில் என் கால்கள் நிற்கலாயிற்று, நான் எப்பொழுது தேவனுடைய வீட்டுக்கு போவேன். துடிக்கிற சரீர அவயவங்கள் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுங்க. கண்களோடு உடன்படிக்கை, கைகளோடு உடன்படிக்கை. என் ஆத்மாவே இது வேண்டாம், என் ஆத்மாவே இது வேண்டாம் என்று நீங்களே உங்கள் ஆத்மாவோட பேசுங்க. முடியாது, உங்க ஆத்மா கேட்க மாட்டேங்குதுன்னா உபவாசத்துக்கு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அறிய வேண்டியது, இயேசு கிறிஸ்துவ யூதாஸ் காட்டி கொடுத்துட்டு தேவாலயத்தில் போய் அவன் சொன்ன வார்த்தை என்னன்னா, குற்றமற்ற ரத்தத்தை காட்டி கொடுத்ததினால் பாவம் செய்தேன். அவன் ரொம்ப சத்தம் போட்டு ஃபீல் பண்ணி, ரொம்ப ஓவரா ஃபீல் பண்ணா, தற்கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டான். குற்றமற்ற ரத்தம் இயேசுடைய ரத்தம். எதுக்கு நம்ம ரத்தத்தில் அவ்வளவு குற்றங்கள் இருக்கு, அவ்வளவு தப்புகள் கலந்துருக்கு? இப்போ தப்பு செய்யாதவங்க கிடையாது. நாம ஒரு தப்பு பண்ணா அதை ஒரு போதகர் சொல்றார், இது தப்பு அப்படின்னா ஒரு நேரம் சொன்னா போதும், ஜென்மத்துக்கும் அந்த தப்பை செய்யக்கூடாது. அதுதான் குற்றமற்ற ரத்தம். நீங்க தவறு செய்தா மறுபடியும் மறுபடியும் 10 தடவை 20 தடவை உங்களை யாரோ வந்து சொல்லிக்கிட்டே, அப்போ உங்க ரத்தத்தில் அது கலக்கல, உங்க ரத்தத்தில் அது இல்லை. பரிசுத்தத்தின் மேல் உள்ள ஆசை ரத்தத்திலே கலந்த விஷயம். தேவன் இது தப்புன்னு ஒரு நேரம் உங்களுக்கு சொல்லுவார், அதுக்கு மேல அவர் சொல்ல மாட்டார். ரெண்டாவது சொல்றது போதகர், அத்தோட நிறுத்திக்கணும். மூணாவது அதே போதகர் அதே தப்பை குறித்து உங்களுக்கு சொன்னார்னா உங்க ரத்தம் குற்றமற்ற ரத்தம் இல்ல, கள்ளமுள்ள ரத்தம், கபடு உள்ள ரத்தம், அக்கிரமம் உள்ள ரத்தம், கழுவப்படாத ரத்தம், இயேசுவின் ஆவியினால் கழுவப்படாத ரத்தம். அவங்களை அடக்கினவன், அவன் கண்களை அடக்கினவன், அது ஆவியானவரை செய்வார். முதலாவது தேவன் சொல்லுவார், ரெண்டாவது நாங்க சொல்லுவோம். தேவன் ஒரு தடவை விளம்பினார், நீங்க 2 தடவை கேட்டிருக்கிறீங்க, அத்தோட முடிச்சிடணும். அதுக்கப்புறம் தாய் உங்களை திட்டுறது, தகப்பன் உங்களை திட்டுறது, உங்களை யாராவது திட்டவே கூடாது, அப்படி நடந்துக்கணும். என் தாசனை அல்லாமல் குருடன் யார், என் தாசனை அல்லாமல் செவிடன் யார், என் தாசனை அல்லாமல் அந்தகன் யார், அப்படி சொல்றார். நம்ம கண்களை கர்த்தருக்கு அர்ப்பணித்து கண்களோடு உடன்படிக்கை பண்ணி கண்களை நிச்சயம் ஜெயித்தவன் பாவம் செய்கிற விஷயத்துல குருடனா மாறி. இதனாலதான் சவுல 3 நாள் குருடனாகவே வச்சார். என் தாசன் குருடனா இருக்கணும். சில விஷயங்கள் நம்ம பார்க்க கூடாது, அடுத்தவன் மேல குற்றத்தை பார்க்க கூடாது, உன் மேல இருக்க குற்றத்தை மட்டும்தான் நீ பார்க்கணும். பாவத்தை பாராத குருடன். அடுத்து அருவருப்பான பாடல்களையோ அருவருப்பான வார்த்தைகளையோ கேட்காத செவிடன். இப்படி இருக்காவிட்டா எப்படி? என்னப்பா குருட மாதிரி இருக்கு? ஆமா சார், நாங்க குருடன் தான். என்னப்பா செவிடம்? ஆமாங்க சார், நாங்க செவிடன். இன்னொன்னு சொல்லியிருக்க அந்தகன். அந்தகன்னா ஆனா இது ரெண்டும் தாண்டின தேவ தூதர்களை போன்றவர்கள். கெட்ட பெண்கள் இருந்தாங்கன்னா, தூஷணமான பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஆண்களை வாழ விட மாட்டாங்க. ஆண்களுக்கு என்னைக்குமே கண்ணியா தான் இருப்பான். இது தேவரகசியம். அவர் சமாரிய ஸ்திரீட்ட பேசுறார் தனியா. சீஷர்கள் ஆச்சரியப்பட்டார். நீ ஒரு ஸ்திரீட்ட தனியா பேசுறனா இயேசுவ மாதிரி இருந்தா பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது. ஸ்திரீட்ட தனியா பேசக்கூடாது. நீ சுத்தமான இருதயத்தில் இருந்தாலும் உன்னை பார்க்கிறவங்க சுத்தமான கண்கள்ல உன்னை பார்க்க மாட்டாங்க. சமாரியா ஸ்திரீ இயேசுவை பார்க்கும்போது அவள் இடரவே இல்லை. இயேசுவும் இடரல. இயேசுவை போன்ற இருதயம் வேணும். கெட்ட ஆட்கள் இருந்தாலும் நம்மளை கண்ட உடனே பயம் அவங்களுக்கு வரும்.
தான் பரிசுத்த வாழ்க்கை. நீ உண்மையிலே பரிசுத்தவானா இருந்தா உன்னை கண்ட உடனே கெட்ட ஸ்திரீகள் பயப்படுவாங்க, கெட்ட ஆண்கள் பயப்படுவாங்க, உன்னை விட்டு ஒதுங்குவாங்க. கர்த்தரே ஒதுக்குவார். கர்த்தர் ஏன் இருக்கிறார்? உயிருள்ள தேவன் கெட்ட ஸ்திரீகளை ஒதுக்குவார். அவர். நீ கரப்படுறதுக்குன்னு அழைக்கப்பட்டவன் அல்ல. கரை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாத பரிசுத்த சபையாய் கர்த்தர் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து நீங்க விட்ட பாவங்களை திரும்ப விரும்பக்கூடாது, அதை நோக்கி போகக்கூடாது. நீங்க விட்டு வந்த குடும்பத்தை, விட்டு வந்த ஜாதியை, விட்டு வந்த கிராமத்தை, விட்டு வந்த பழக்க வழக்கங்களை, விட்டு வந்த அந்த பூஜைகளை நீங்க திரும்ப நினைக்க கூடாது. திரும்ப நினைச்சுக்கிறது பரிசுத்த வாழ்க்கை கிடையாது. நீங்க நினைச்சீங்கன்னா திரும்ப அதுக்கு இழுக்கப்படுவீங்க. விக்கிரகாராதனை விட்டு வந்திருப்பீங்க, பாவத்தை விட்டு வந்திருப்பீங்க. அதில் விட்டு வந்த தேசத்தை நீங்க மறந்துடணும். கர்த்தர் பொறுமையா இருக்கிறாருன்னு சும்மா அவர்கிட்ட அவரை சோதிக்காதீங்க. அவர் பேச மாட்டாரு, அவரை அவர் பார்க்க மாட்டாரு நினைக்காதீங்க. எங்களை கொண்டு பார்ப்பாரு, எங்களை அவருடைய கண்களா வச்சிருக்காரு. நீங்கள் விட்டு வந்த தேசத்தை, விட்டு வந்த பாவங்களை குப்பையாக எண்ணுங்கள். அப்படி குப்பையா என்றதுதான் பரிசுத்த வாழ்க்கை. கலந்துடக்கூடாது. அடுத்து நீங்க இன்னொருத்தருக்கு கீழ்ப்படியணும். பரிசுத்தமா வாழணுமானா நான் ஏன் இஷ்டம் இப்படி இருக்கக்கூடாது. இன்னொரு ஆளுக்கு நீங்க கீழே வந்துடணும். அப்பதான் நீங்க பரிசுத்தமா வாழ முடியும். அதுக்கு தான் உங்களை சபையில கொண்டு வந்து வைக்கிறார். நீங்க ஒரு நாளும் தனியான மனிதனா இருக்காதீங்க, மர்ம மனிதனா இருக்காதீங்க. இவர் எப்ப வருவார் எப்ப போவார்னு தெரியாது, அப்படி இருக்காது. நமக்கு அடுத்து தேவை நமக்கே தெரியாம நமக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறதான ஆணவம், சுயம், பெருமை, இந்த மாதிரி காரியங்களை அதுக்கெல்லாம் வேற வழியே இல்லை. நீங்க 100 தடவை உங்களை தாழ்த்தினாலும் அந்த பெருமை உங்க போகாது. எனக்கும் உங்களுக்கும் ஒண்ணுதான். என்னதான் தரம் மட்டும் தாழ்த்துவோம், தரையில ஒரு குழியை தோண்டி உள்ள போய் தாழ்த்தினாலும் மறுபடியும் பெருமை வந்து நிற்கும். யாருக்காக தாழ்த்துறோம்? யாருடைய வார்த்தை நிமித்தம் தாழ்த்துகிறோம்? மணவாளன் இயேசு தன்னை தாழ்த்தினார். சிலுவை பரியந்தம் அடிமையின் ரூபம் எடுத்து தன்னை தாழ்த்தினார். பவுலோடு சேர்ந்து நாங்களும் சொல்லுவோம், நாங்கள் அப்போஸ்தலரில் சிறியவர்கள், எல்லாராலும் துடைத்து போடக்கூடிய கந்தை போல் இருக்கிறோம் அவரு. இது எல்லாத்தையும் நீங்க சுட்டரிக்கணும். அது சுட்டரிக்காவிட்ட முடியாது. அடுத்து யாருக்கிட்டையும் உங்களுக்கு ஒரு வழக்கும் இருக்கக்கூடாது. இந்த வழக்கு போடுறது, ஒருத்தர் மேல ஒருத்தர் காட்டமாகிறது, இது இருக்கவே கூடாது. நீ பரிசுத்தவான், நீ பரிசுத்தவான். நீ யார் மேலேயும் பொறாமையும் படக்கூடாது, யார் மேலேயும் நீ வழக்கு போடவும் கூடாது, யாருக்கும் உனக்கும் வழக்கம் இருக்கவும் கூடாது. விட்டு கொடுத்து நான் போப்பா, நீ நல்லா இரு. முரண்பாடு இருக்கக்கூடாது. கணவனோட வழக்காடி கொண்டே இருக்கக்கூடாது. அவரை குற்றவாளியா நிறுத்தவே கூடாது. ஹல்லேலூயா. ஒரு மனைவியை குற்றவாளியா நீங்க காட்டவே கூடாது. மணவாட்டி செஞ்ச அத்தனையும் சகிச்சு ரத்தத்தால கழுவி மணவாட்டியை அலங்கரிச்சு மணவாளன் அந்த மணவாட்டியை எடுக்க வர்றாரு. ஹல்லேலூயா. பெற்றோரோடு கூட பிள்ளைங்க வழக்காடுறது அது பரிசுத்த வாழ்க்கைக்குரியதே கிடையாது. அது கம்ப்ளீட் உலகம். அதை விட்டுவிட வேண்டியது அவசியம். அடுத்து வாய் ரொம்ப முக்கியம். வாய் வந்து உன் மாம்சத்தை பாவத்துக்கு உள்ளாக்கிருமா. அதனால வாய்க்கு எச்சரிக்கையா இரு, பேசுறதுல கவனமா இரு, கெட்ட வார்த்தைகள் பேசாத, தீமையான வார்த்தைகளை பேசாத, பைபிளுக்கு விரோதமான வார்த்தைகளை பேசாதீங்க. முதியோரை கனம் பண்ணுங்க, கண்ணியமா நடந்து கொள்ளுங்க. தகப்பனுடைய ஆசீர்வாதம், தாயின் ஆசீர்வாதம் உன் மேல வந்து நிற்கும். அது உரிமை, அது நீ கேட்கவே தேவையில்லை. நீ கெடாம இருக்கிறதுக்குன்னு கர்த்தரை துதிச்சு பாடணும். அப்படி பாடும்போது உன் கை வேலை செய்யணும், உடம்பு வேலை செய்யணும், சரீரத்தை ஒப்பு கொடுத்து பாடணும். அதான் பெந்தேகோஸ்தே பரிசுத்தம். அல்லேலூயா.
அப்பதான் அந்த அக்கினி அபிஷேகம் வந்து இறங்கும். அடுத்து மதிப்பே தேடக்கூடாது. நீ பரிசுத்தமா வாழணும்னா மதிப்பு தேட, அவன் மதிக்கணும் இவன் மதிக்கணும், ஒரு மதிப்பும் தேடக்கூடாது. தேடுனா மதிப்பு கிடைக்காது. மதிப்பே வேண்டாம். அவ்வளோ விடவா நம்ம பெரிய பரிசுத்தவானா ஆக முடியும்? நம்ம குப்பைய மாதிரி தான் இருக்கணும் உலகத்தில். மணவாளன் வரும்பொழுது தான் நம்மளை அப்படி ரத்தனமாக எடுப்பார். ஹல்லேலூயா. பண ஆசை இல்லாதவனாயிருங்க. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. அதை சிலர் இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அவர்கள் சோதனையிலும் அதிலையும் இதிலையுமா கண்ணியிலும் விழுந்து போனார்கள்னு 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனம் 11ஆம் வசனம் எழுதியிருக்குது. நம்ம தேவை இன்னதென்று பரலோகத்தில் தேவன் வைத்திருக்கிறார். கவலையே படாதீங்க. ஹல்லேலூயா. தயவு செய்து பணத்துக்கு பின்னால் போகாதீங்க. பணம் வேணுமே, பணம் வேணுமே, பணம் வேணுமே, பணம் வேணுமேன்னா வசனம் ஒன்றுமே மைண்டில் நிற்காது. பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து, கர்த்தரை எங்கே பார்க்கணும்? பரிசுத்த ஸ்தலத்தில் வந்து பார்க்கணும். அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் சொல்லிக்கொண்டு ஆராதனைக்கு வராமல், ஜபத்துக்கு வராமல், உபவாசத்துக்கு வராமல் அப்படி இருக்காங்க. கர்த்தரை எங்கே பார்க்கறது ரொம்ப பரிசுத்தத்துக்கு ஏதுவானது பரிசுத்த ஸ்தலத்தில். பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஒரு ஆசை இருக்கு பாருங்க, அதுதான் பரிசுத்தத்துக்கு, பரிசுத்த வாழ்க்கையை உங்களுக்கு ஊட்டி கொடுக்க போகுது. ஹல்லேலூயா. இந்த ஆசை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வருவேன், அதுக்கப்புறம் எனக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கு பாஸ்டர் அப்படின்னா உண்மையாக சொல்கிறேன், பரிசுத்தமாக எல்லாம் முடியாது. புத்தி இல்லாத 5 கன்னிகள் கைவிடப்பட்டாங்க. அவங்களுக்கு அந்த டைமில் எண்ணெய் இல்லை, அந்த டைமில் பக்தி இல்லாமல் போயிடும். அவர் வரும்போது விளக்கு எரியாது, இப்போ எரியிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் பயமாக இருக்குது. அப்போ பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசை, அதுதான் பரிசுத்த வாழ்க்கையினுடைய ஒரு ஊற்று. இங்கே வந்தால் தான் சார் கடைசியாக அவருடைய வருகை நாளை காண வேண்டும் என்ற ஆசையிலேயே காலத்தை ஓட்டணும். அதுதான் பரிசுத்தவான்களுக்கும் பரிசுத்தவாட்டிகளுக்கும். மணவாளன் எப்போ வருவார், எப்போ வருவார், எப்போ வருவார், எப்போ வருவார்னுக்கிட்டே காத்திருக்கணும். ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்று யோவான் 8:56 இருக்குது. ஆபிரகாம் இயேசுவை பார்க்க விரும்பினா நான் கண்டுட்டான். அதே மாதிரி நீங்கள் விரும்பிக்கிட்டே இருக்கணும், விரும்பிக்கிட்டே இருக்கணும், ஆசைப்பட்டு கொண்டே இருக்கணும். பரிசுத்த ஸ்தலத்தில் அவரை பார்க்க ஆசை, அவர் திரும்ப எப்போ வருவாருங்கிற ஆசை. இதுதான் பரிசுத்தவான்களுக்கும் பரிசுத்த வாட்டிகளுக்கும் உரிய அடையாளம். பரிசுத்த வாழ்க்கை வாழணுமானா இத்தனை விஷயங்களை வைங்க.